இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நாகாலாந்து மாநிலத்தில் தனி நாடு கோரி கலவரம் தொடங்கியது. நாகாலாந்தின் வன்முறையாளர்கள் நம்மிடம் இன்னும் முழுமையான இராணுவம் இல்லை என்று நினைத்தனர். ஒருவேளை நேரு கலவரத்தை கையாண்டிருந்தால் அவர்கள் எதிர்பார்த்தது நடந்திருக்கும். ஆனால் கலவரத்தை இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் கையாண்டார். கோபமடைந்த சர்தார், எங்களுக்கு நாகாக்கள் தேவையில்லை, நாகாலாந்து வேண்டும், சுட்டுத் தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார். இந்திய இராணுவத்தின் அதிரடி நடவடிக்கையால் அமைதி திரும்பியது. நாகாலாந்தும் இந்திய அரசியலமைப்பிற்கு தலைவணங்கியது. ஹரியானா ஜம்மு தேர்தல் முடிவுகள் சொல்லும் செய்தி இதுதான். இது கெஜ்ரிவாலின் சொந்த மாநிலம். ஹரியானாவில் ஜாமீனில் இருக்கும் கைதி தனது கட்சிக்கு வாக்கு கேட்டார். அவருக்கு ஒரு சீட் கூட கிடைக்கவில்லை. அது மட்டுமின்றி மொத்த வாக்குகளில் ஒன்று புள்ளி எழுபத்தொன்பது சதவீதம் மட்டுமே கேஜ்ரிவால் கட்சி பெற்றுள்ளது. கேஜ்ரிவால் கட்சி போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்து சாதனை படைத்துள்ளது. எங்கெல்லாம் காங்கிரஸ் வலுவான கூட்டணியாக இல்லாமல் பாஜகவுடன் மோதுகிறதோ அங்கெல்லாம் அது உறுதியாக தோற்றுப்போவது நிலையான அரசியல் வரலாறு. அதுதான் ஹரியானாவில் நடந்தது. காங்கிரசில் வலுப்பெற வாய்ப்பில்லை. ராகுலின் ஜோடோ யாத்திரை நகைச்சுவையாக மாறியுள்ளது. பாஜக மீண்டும் ஒரு பீனிஸ் பறவை போல எழுகிறது. மோடி அமித்ஷா பதவி ஆசை சுயநலம் இல்லாத இந்த இரு அபூர்வ தலைவர்களும் எந்த சூழ்நிலையையும் சமாளித்து விடுவார்கள் என்பதற்கு இந்த இரு மாநில தேர்தல் முடிவுகள் ஒரு உதாரணம். ஐநூற்று நாற்பத்தி மூன்று எம்பி சீட்டுக்கு தொன்னூற்றொன்பது வாங்கி நூறு எம்பி சீட்டுக்கு தொன்னூற்றொன்பது வாங்கிய காங்கிரஸ் இதுவரை வாய் திறக்கவில்லை. ஹரியானாவில் பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக வரலாறு காணாத வெற்றியை பெற்றுள்ளது. அதே முடிவுகள் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் அடுத்ததாக நடக்கும் என்று கூறுகின்றன. இந்த முடிவுகள் ஹரியானாவில் காங்கிரஸ் வென்ற பகுதிகளையும் ஜம்மு காஷ்மீரில் ஏஎன்சி வெற்றி பெற்ற பகுதிகளையும் காட்டுகின்றன. அமைதியை நம்புபவர்களால் நேசிக்கப்படும் மதம் என்றும் குறையாது. காஷ்மீரில் மூன்றில் ஒரு பங்கு வாக்குகளை பாஜக கைப்பற்றியுள்ளது. மக்கள் காங்கிரஸை புறக்கணித்துள்ளனர். ஆனால் அமைதிவாதிகள் தங்கள் வாக்குகளை சிந்தாமல் தங்கள் மதத்திற்கு அளித்துள்ளனர். இந்திய நாடாளுமன்றம் இயற்றிய சட்டத்தை எதிர்த்தும் காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து கோரியும் காஷ்மீரில் குரல் எழுப்பினால் அதை எழுப்பியவர்களின் வாழ்நாள் அந்தஸ்தை பறிக்க வேண்டும். அமைதி தேவை இல்லை என்று அவர்கள் விரும்பினால் மீண்டும் காஷ்மீர் பழைய நிலைக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினால் சர்தாரின் உத்தரவுதான். நமக்கு தேவை காஷ்மீர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.